அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவை காரில் ஏற்ற மறுத்த எடப்பாடி பழனிசாமி, நடந்தது என்ன? அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்யும் அவர் தற்போது தென் மாவட்டங்களுக்கு சென்றுள்ளார். அந்த வகையில் நேற்று ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிரச்சாரம் செய்தார். இதையடுத்து சிவகங்கை மாவட்டம் கீழடி அருகே எடப்பாடி பழனிசாமி காரில் சென்று கொண்டிருந்தார். அப்பகுதியில் உள்ள கழக உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து வழங்கினர். காரில் அமர்ந்தபடியே பூங்கொத்து மற்றும் சால்வையை பெற்றுக்கொண்டார் எடப்பாடி பழனிசாமி. பின்னர் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு எடப்பாடி பழனிசாமியுடன் காரில் ஏற சென்றபோது, அண்ணே வேணாம் வேணாம், பின்னாடி வர கார்ல வாங்க என்று கூறி தன் காரில் ஏற விடாமல் தடுத்தார். இப்படி அதிமுக முன்னாள் அமைச்சரான செல்லூர் ராஜுவையே தன்னுடன் காரில் வர அனுமதிக்காமல் பழனிசாமி மறுத்தது கட்சி உறுப்பினர்களிடையே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாக்குறதுக்கு வாங்க. சிங்கிள் லைனா வந்து ஈஸியா இருக்குல்ல. சிங்கிள் லைனா வந்து ஈஸியா இருக்குல்ல பாக்குறதுக்கு. அண்ணா அண்ணா, பார்த்துட்டு வாங்க.